அழகு மிக்க மாறன் புகழச்சி அந்த மாதி. இவள் வந்தால் புகழ்ச்சி மாதி, இவள் செந்தாமரை போல. வந்தால் புகழச்சி மாதி, செந்தாழ பூவை போல. இவள் மடிவதிலே கிச்சன் மாதி.
ஏய் முட்டா,
ஐயா.
பையனுக்கு பத்திரிக்கை அடிச்சு கொடுத்தான் அந்த அஜாபத்துல.
ஆமாமா,
நாளைக்கு விடிஞ்சா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கல்யாணத்துக்கு நாளைக்கு போய் அந்த அந்த தாம்பூலம் கொடுவோம்.
ஆமா, கல்யாணத்துக்கு. ஆமா, பத்திரிக்கை வாங்கி வந்து முத பத்திரிக்கை படிச்சு கொடுக்கணும்.
அதை பத்திரிக்கை வாங்கி வரணும். அதனால போய் பத்திரிக்கை வாங்கி வந்துடுறான்.
ஆ சரி, போய் வா, போய் வா.
ஐயோ கடவுளே,
ஏங்க,
நான் முத முத பத்திரிக்கை வாங்கி வாங்க போகிறேன். அடுத்துட்டு போகிறான் யாருக்கு அது?
நல்ல காரியத்துக்கு பத்திரிக்கை வாங்கி வர போறோம்.
அந்த பத்திரிக்கை வாங்கினா போய் முகூர்த்த காலம் படிக்கணுமா? போய் பத்திரிக்கை வாங்கி வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் போகணும். பார்த்தா இவன் முகத்தில் முடிச்சுட்டு போனா எங்கடா அங்கே நிறையா போய் நம்மளுக்கு நல்ல செயலை வரும்.
ஆஹா, நல்ல திரும்ப கல்யாணம் நல்லா ஆகுமா?
ஏதாச்சும் நல்ல நல்ல ஏதாச்சும் நம்மளுக்கு கொடுக்கணும் வருமா?
ஆ, பெரிய எங்க கொடுக்கணும்?
பத்திரிக்கை வாங்க போனோம், ஒன்றும் போகணும் போ. வா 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 வா.
ஆ,
வணக்கம் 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 தலையழகு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ வியாபாரம் அழகு.
வணங்குவது யாவருக்கு அழகு. ஏன்டா தேவடியாளுக்கு பிறந்தவனே, உக்காளுக்கு எந்த கதி வராது, உன் தங்கச்சிக்கு எந்த கதி வராது, ஓத்தாளுக்கு எந்த கதி வராது, உன் சாதிக்கு எந்த கதி வராது, உன் சனத்துக்கு எந்த கதி வராது, யாருக்கு எந்த கதி வராதாடா?
ஆ ஏன் அவளே என்ன வந்தா எந்த மாதிரி அடிக்கிறார், இந்த மாதிரி அடிக்கிறாரோ? வராதுமா, வராது. எங்க ஏம்மா, எங்க அப்பா, எங்க அக்கா, எங்க பாப்பா, எங்க அம்மா, எங்க சின்னம்மா, பெரியம்மா எல்லாமே இப்பெல்லாம் வண்டி வச்சுக்கிறதா அந்த கார் வச்சிங்கன்னா 50,000 1 லட்சம் பணம் கொடுத்துட்டு அதுதான் ஒரே இடத்துல வேலை செய்கிறாருவோ.
எனக்கு மட்டும் தானே அந்த கதி.
எங்க எங்க செய்யறாங்க?
காடாமொழியில தள்ளி பயிர் எடுக்கிறானுடா.
எந்த ஊர்ல?
முந்திரி பயிர், முந்திரி பயிர், முந்திரி கோட்டை
எடுப்பானு எடுப்பானு.
எந்த ஊர்ல?
காடாமொழி இல்லடா, முந்திரி கோட்டை படிக்கிறது வச்சா எங்க அக்கா பாப்பாலாம் இங்கே கேப்பர் மலையில வாட்டர் கம்பெனியில் பாக்கெட் போட்டுவோம்.
பயிர். அந்த சின்ன குட்டி,
சின்ன குட்டியாக இருந்தால் சனிக்கிழமை சந்தையில் வித்தாச்சியா?
டேய், இந்த சின்ன வடையா
என்ன பத்தியாவடியா இனிமேல் சின்ன குடி, இனிமோ இனிமேல் வாழ விளையாடுற குடி மாதிரி நீ சின்ன குடின்ற.
அன்னைக்கு வந்து நான் பார்த்தேன்.
போடா போடா, பச்சை தண்ணியில் சூது வரணும் போடா.
அப்புறம் வெந்நீர்ல கழுவிடா.
கை கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் கேட்டை போட்டு கழுவுண்டா.
பன்னீர்ல கழுவுவார்,
ஓ
பச்சை தண்ணி கழுவுனா கம்யூனிட்டி இதில் பட்டுன்னு பட்டுன்னு சூத்துக்கு நீ சளி வச்சிடும்.
நீர் கொண்டுடும்.
ஓ சளி வச்சிரும். இப்போ ரொம்ப அறிவாளி.
மா வாமா வாமா, வர வேண்டும். வணக்கம்.
அதெல்லாம் போகட்டும்.
ஆ அழகு அழகு.
வணக்கம் அழகு. வணங்குவது யாருக்கு அழகு? வந்தவங்க யாரு, என்னாட்ட சேர்ந்தவங்க, யாருக்கு எப்படி இருக்கின்றேன் அப்படின்னு தெரியாது.
யாரு? ஆமா. ஆ
வணக்கம் சொல்றேனே, இந்த வணக்கத்துக்கு வணக்கம் பதில் வணக்கம் வைத்தாதான் அதுக்கு மரியாதை உண்டு.
ஆ ஆ உண்மைதாங்கம்மா.
நான் பெண்ணா இருந்தாலும் நீ ஆண் பிள்ளையா இருந்தாலும் நான் வணக்கம் வைத்தால் நீ பதில் வணக்கம் வைக்கிற இல்லவா?
ஆமா இருந்தாலும் ஆ உண்மைதான்.
அந்த வணக்கத்துக்கு அழகு.
ஆ அதான் வணக்கம் தானே அழகு.
இதான் வணக்கத்துக்கு வணக்கம், வணக்கம் அழகு.
வணக்கம்னா யாருக்கும் யாருக்கும் அழகுன்றாங்களா?
ஆமா.
மறுபடி வணக்கம் சொன்னா அதெல்லாம் அவங்களுக்கு அழகு புரியும். ஏம்மா 60 வயசு பொண்ணாக இருந்தாலும் 5 வயசு ஆம்பளைக்கு மரியாதை தரணும்.
ம்
அதனால நீங்கள் பெரிய இடம் மாதிரி தெரியும். எங்கே வந்து என்ன ஊர், எங்கேருந்து வரீங்க, உங்கள் ஊர் பேரெல்லாம் சொன்னால் விளக்கமாக தெரியும். அதனால ஆ ஆ எப்படிம்மா?
அதனால என் விதியதான கேட்கிறேன், நான் எதுக்கு எப்படி இருந்தேன் தெரியுமா? அரிது அரிது மனிதனாய் பிறப்பது அரிது, அதை விட கூன் குருடி செவிடு பேடு குற்றமெல்லாம் நீக்கி பிறகு அரிது.
ஆ அரிது. ஆ ஆமா.
எப்படி என்றால் ஒரு மனித ஜென்மம் இருக்கின்றது, அது என்ன புண்ணிய ஜென்மம் தெரியுமா?
ஆ ஆமாம்மா. ஆ ஆ ஆஹா தேவர்கள்.
அதனால இப்பொழுது பல கோடி பாவத்தை செய்பவர்கள் ஒரு பெண்ணாக பிறக்கின்றார்கள், பல கோடி புண்ணியத்தை செய்வர்கள் ஒரு ஆணாக பிறக்கின்றார்கள்.
ஆமா. தேவர்கள் பிறக்கிறார்கள்.
அது ஆணாக பிறந்தோ இந்த பெண்ணாக பிறந்தோ நான் என்ன பாவத்தை செய்தோனோ, எந்த விதமான பாவத்தை செய்தேனோ, நான் எவ்வளவு தவறு செய்தேனோ, எனக்கு இந்த நிலைமை வந்தது, இது என்ன காரணம், ஏது காரணம் அப்படி என்று தெரியாது உனக்கு.
பிறந்தோம். ஆமா. ஆ ஆஹா ஆ ஆ என்னம்மா மா என்ன பெருசா இருக்க, சின்ன வயசா இருக்கு, சின்ன பார்த்தா முகம் மொழிமா இருக்க, நல்லா அழகோட பொண்ணா இருக்க, உங்களுக்கு இந்த கதின்னா?
இந்த கதி ஐயா நான் என் பெண்ணா நான் என் பெண்ணா பிறந்தனடியே.
ஆ ஆ
அம்மா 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 தாலிய நான் என் பெண்ணாய் பிறந்தனடிய. எப்பா நான் என் பெண்ணா பிறந்தேனோ இந்த வாழ்வுமே மயத்தில அம்மா நான் என் பெண்ணா பிறந்தேனோ இந்த வாழ்வுமே தகத்தில. அம்மா வாழ்வு நான் பத்து பேர் பிறந்தவனடி. அங்கே ஒரு வாட்டி ஒரு பட்டம் எனக்கு கட்டி விடு. அங்கே நான் ஒரு வாட்டி அது ஏற
ஏமா உன்னை குத்தம் பேசுற, சின்ன வயசா இருக்க, நான் பார்த்தா மூக்கு மொழிமா நல்ல பொண்ணா இருக்க, ஏமா உனக்கு இந்த கதின்றா நீ மாட்டா அழுது என்னம்மா?
நான் எதற்கு பெண்ணாக பிறந்தேன்?
ஆ ஆமா ஏம்மா சேர்ந்து ஆமா சந்திரகிரி பட்டினம் பட்டினத்தை ஆ ஆ
நான் என்ன பாவத்தை செய்தேன்? நான் பெண்ணாக பிறந்து என் நாடு இருக்கிறது அல்லவா, அதுதான் சந்திரகிரி பட்டினம். சந்திரகிரி பட்டினத்தை நான் ஒரு கணவரை மணந்து, எனக்கு கணவரை மணந்து மணந்த உடனே கணவர் இறந்து விட்டார் அடி அம்மா.
அவன் கெட்டிக்காரன் பாப்பா மாதிரியா இருக்கு. போன மூணு நாச்சே அவனை கிளம்பிட்டா.
வா
அவளுக்கு தொடர்ந்து நாங்கள் பாம்பு போடுறோம். வருஷத்துக்கு ஒரு ஆம்பளை குடிப்பா. நீ பாரு, கொள்ளுக்கார முடியல அருமையான லாரிக்காரன் பஸ்ஸுக்காரெல்லாம் டார்ச் வச்சு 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 வச்சுன்னு பார்க்குறான்.
யாரு அந்த மாதிரி பார்த்த தானே நான் பணக்காரனா இருக்கணும். எப்பா பேசாம இரு.
பரவாயில்லடா, இன்னும் உனக்கு அந்த தலைகணை முடியா அங்கே தூக்கின்னு வந்து
தலைகாணி முட்டை பையா தொப்ப இது.
அதனால எனக்கு யாரும் உற்றார் ஒருவரும் இல்லை, கட்டினவர் கணவர் யாரும் இல்லை.
ஆஹா இல்லை, யாரும் இல்லை.
நான் ஒரு அனாதை அப்பா.
பரவாயில்லடா, நீயும் ஒரு அனாதை நானும் ஒரு பணம் தாம்மா.
நீ ஒரு அனாதை, ஒரு பணாத.
அதான்டா பார்த்தா பாடுறாடே, அந்த பொண்ணா இருந்தாலும்
ஏன்டா 3 ஆம்பளை பிள்ளை வச்சிருக்க, உனக்கு எப்படியாப்பட்ட வாழ்க்கை கிடைச்சிருக்கு, நீ ஏன்டா அடுத்தவங்க கூட வாழாத?
அது மட்டும் இல்ல, ஏம்மா ஏற்படுத்துற பெரிய ஹோட்டல் வச்சிருக்கிறான்.
அதான் நீ சகலகெல்லாம் வல்லவனா இருக்கிற.
தலப்பா கட்டி பிரியாணி இருக்கான். சகலகலா வல்லவன். இவன் கூத்தாடி இவன் இந்த கூத்தாடுற வேலை இவனோட மட்டும் இல்ல, அதை அவன் மோகடி முடிச்சாந்து விட்டுட்டான்.
ஆமா அப்படி.
ஏன்னா நம்ம ஒருவோட போகக்கூடாது, கலை தோடுறா. அடா ஏம்மா என்ன கூட யார உனக்கு திருமணம் செய்து உங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரா?
அதனால இறந்துட்டாரு.
உனக்கு என்ன வேலை?
எனக்கு என்ன வேலை அப்படி என்றால், நான் அந்த நந்தவனை சார்ந்து மலர்களை பறித்தாந்து அதை தொடுத்து தெரு தெருவாக வியாபாரம் செய்து பூ வித்து நான்
ஆஹா சார்ந்து பறித்தாண்டு தொடுத்து அந்த பூ வித்து போய்க்கிற
ஏதோ வாங்கிட்டு
பிழைக்கக்கூடியவன்,
உன் காலத்தை ஓட்டி கொள்ற.
இருக்கிறாங்க.
என் காலத்தை ஓட்டிக்கொண்டு இருக்கின்றேன்.
அடப்பாவருக்கு.
அதனால அப்பா நான் யாருக்கு நான் என்ன செய்தேன்?
ஆஹா ஆ
காப்புறா.
வேல்முருகா, நான் யார் குடியை நான் கெடுத்தேன்? நான் வருகா
கண்ணில இருப்பதென்ன கண்ணியில மானே, கண்ணியில மானே, காவியமோ ஓவியமோ கண்ணியில மானே.
இந்த ஊருக்கு நான் என்ன செய்தேன்? ஐயோ, இந்த ஊருக்கு நான் என்ன செய்தேன்? வேல்முருகா, அப்பா வேல்முருகா, அது உனக்கு கூட கிடைக்கலையே.
மாண்பருகா.
மல்லாக்கு வாங்க போக ஊர்வலம் போக பாதியிலே திரும்பி வந்து தனிநலமா வாழ்க.
மல்லிகைப்பூ வாங்கி வந்த செண்டுக்கு கூட நான் மனதிலே போட்டு வைத்தேன் மனதில்
நான் பட்டதெல்லாம் போதும் அப்பா வேல்முருகா, ஐயா வேல்முருகா, பட முடியா என் துயர் வேல்முருகா.
யாருக்கு நான் என்ன செய்ய வேல் முருகா, வேல் முருகா, யார் குடியை நான் கழிப்பேன் பால் முருகா.
விட்டு விட்டேன் எனதாசை, நான் விட்டு விட்டேன் எனதாசை வேல்முருகா, அப்பா வேல்முருகா, நான் விரும்புகிறேன் உன்னருளை மாண்பருகா.
யாருக்கு நான் என்ன செய்ய வேல் முருகா, வேல் முருகா, யார் குடியை நான் கழிப்பேன் பால் முருகா.
செல்வராஜன் கண்ணம்பிக்கை வேல்முருகா, அப்பா வேல்முருகா, சீரருளை தாரும் அப்பா வேல்முருகா. அப்படி நான் யாருக்கு எந்த தவறு செய்யவில்லையே, நான் யாருக்கு எந்த குற்றம் செய்யவில்லையே, ஒருவரு கூட நான் தவறு நினைத்ததே கிடையாது.
ஆ செய்யவில்லை. ஆமா அம்மா. ஆனா பெண்ணா பிறந்து நல்ல மாதிரியா வளர்ந்து ஒரு ஆடவனை பார்த்து திருமணம் செய்து உனக்கு இந்த வாழ்க்கை நினைக்கவில்லையம்மா.
ஆமா,
உன் கூட பிறந்ததில்ல, அதாவது கணவனோடு, அதாவது கூடிப்பா குழந்தையோடு, அதாவது பொண்ணையோடு ஓடி போயிருக்கேம்மா.
எப்படி இருக்கு எப்படி இருக்கு? ஆமா
உன்னை திருமணம் செய்த கணவனும் கூட்டாரு.
ஆமா
ஆனா ஆது பாது யாரும் இல்லை இந்த சிறு குடிசையில.
ஆமா, என் வாழ்க்கை இருக்கிறது அல்லவா அப்பா.
ஆமா ஏம்மா
ஐயா பொன்னான வாழ்க்கை, என் பொன்னான வாழ்க்கை போனது எங்கே?
போனடா
அது பொல்லாத காலம் நடக்குது இங்கே. அவரவர் வாழ தனித்தனி வீடு, அது நான் இங்கு வாழ வீடேதும் இல்லை, நான் இங்கு வாழ வீடேதும் இல்லை.
அந்த பறவைகள் வாழ மரக்கிளை கூடு,
ரெண்டு டீ
சிறு நத்தைகள் வாழ அதுக்கு ஒரு ஓடு, மனிதர்கள் வாழ தனித்தனி வீடு, இந்த மங்கை நான் வாழ வீடேதும் இல்லை, இந்த மங்கை நான் வாழ வீடேதும் இல்லை.
இருக்கிறான் பாரு ஒரு பையன், கூப்பிடுடா. அங்க போல அவன் இருக்கான்.
என்ன பொன்னான வாழ்வு போனது எங்கே? எங்க பொல்லாத காலம் நடக்குது இங்கே.
எனக்கு தாயற்ற போதே நூலற்று போச்சே. இறைவா இறைவா, எனக்கு தாயற்ற போதே நூலற்று போச்சே. என்னை தமிழ் தாயே நீ என்னை பாரே.
பொன்னான வாழ்வு போனது எங்கே? அங்க பொல்லாத காலம் நடக்குது இங்கே.
ஏ கண்ணா கண்ணா கார்மேக வண்ணா, என்னை காப்பாற்ற வேண்டுமே கலியுக கண்ணா. என் கண்ணா கண்ணா கார்மேக கண்ணா, என்னை காப்பாற்ற வேண்டுமே கலியுக கண்ணா. நான் இணையாத உன்னை நான் மறவேன கண்ணா, என்னனால உன்னை நான் மறவேன கண்ணா. என்னை ஏறெடுத்து நீ பாருமே கண்ணா, என்னை ஏறெடுத்து நீ பாருமே கண்ணா. என் பொன்னான வாழ்க்கை போனது எங்கே? அது பொல்லாத காலம் நடக்குது இங்கே. அவரவர் வாழ தனித்தனி வீடு, இங்கு நான் இங்கு வாழ வீடேதும் இல்லை. நான் இங்கு வாழ வீடேதும் இல்லை.
பாப்பா.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலேயே நான் ஏதோ பூவை வித்து பூவை பறித்தாந்து அதை சரமாக தொடுத்து ஏதோ வீதி வீதியாக நான் சென்று பூவை விற்கிறது என்னுடைய வழக்கம்.
அப்படி ஏதோ பரித்தாந்தி நந்தவன சார்வது பூ பறிப்பது. ஓஹோ, அதுல வர வருமானத்தை வைத்து பயிர் செய்து வருகின்றது.
ஆமா, அதை வர வருமானத்தை வைத்து எனக்கு யாரும் உற்றார் ஒருவரும் இல்லை.
ஓ, உற்றார் உறவினர் பிள்ளைகள் யாரும்?
ஆமாம், பிள்ளைகள் யாரும் இல்லை.
ஆஹா ஆஹா, தனித்து வாழணும்.
நான் ஒரு அனாதை. அனாதை இருந்த பொழுதிலும் ஏதோ என் ஜீவன் எப்படி போகிறது, அதான் என்ன ஏதோ கடவுள் எப்படி என்ன என்ன படைச்சானோ அந்த வழி அவங்க அவங்க வந்தவதையே அவங்கவுங்க தித்தி தான் போக வேண்டும்.
ஆமா. ஆமா, திட்டுதாயம்மா போகணும்.
அதனால இப்போ பூவை வைக்க போக வேண்டும்.
ஆமா ஆமா, வணங்கிவிட்டு ஆகட்டும்.
அதனால் வணங்க வேண்டிய தெய்வத்தை வணங்கிவிட்டு போகலாம் ஐயா. பக்திகருள் மெய்யனே சிவமே, பாதுகாப்ப என்னையே. பக்திகருள் மெய்யனே சிவமே, என்னை பாதுகாப்ப ஐயனே.
கை தட்டுதான் கொடுக்கணும். நான்
புத்தி அளிப்பவரே, புத்தி அளிப்பவரே சிவமே, மூசிக வாகனனே இறைவா, பக்திக்கு அருள் மெய்யனே.
ஐயா தெப்ப குளத்தினிலே என்ன நீந்தி குளிக்கையிலே, தெப்ப குளத்தினிலே என்ன நீந்தி குளிக்கையிலே, என்ன பார்த்து சிரித்த மச்சான் இங்க காட்டாலைய வச்சான், என்ன பார்த்து சிரித்த மச்சான் இங்க காட்டாலைய வச்சான்.
காலை வாகனனே சிவமே, காலை வாகனனே சிவமே, காட்சியளிப்பவரே. காலை வாகனனே சிவமே, காட்சியளிப்பவரே. காத்து அருள் புரியும், காத்து அருள் புரியும் சிவமே, கந்தனின் தந்தையாரே, பக்தி கருள் மெய்யனே சிவமே, பாதுகாப்ப என்னையே. முத்தி அளிப்பவரே, முத்தி அளிப்பவரே சிவமே, முத்திய வாகனனே இறைவா, பக்தி கருள் மெய்யனே.
என்ன பார்த்து சிரிக்கையிலே இப்ப காட்டாங்கலைய வைத்தான்.
முன் வந்து காப்பவனே சிவமே, முன் வந்து காப்பவனே சிவமே, முசைவாகனே முன் வந்து காப்பவனே சிவமே, முசைவாகனே. வேலை தவறாமல் நான் வேலை தவறாமல் உன்னை வேண்டி துதி புரிந்தேன். பக்தி கருள் மெய்யனே சிவமே, பாதுகாப்ப என்னே முத்தி அளிப்பவரே, முத்தி அளிப்பவரே சிவமே, முசிய வாகனே இறைவா பக்தி கருள் மெய்யனே.
சொல்லுமா.
ஐயா, இந்த இடத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய முனீஸ்வரன்.
முனீஸ்வரன்.
ஆமா ஆமா. நான் பார்க்கக்கூடிய நேரத்தில் சும்மா ஒரு செங்கல் தான், 3 கல் நட்டு அந்த கல்லும் அப்படியே உடச்சி உடச்சிக்கின்னு இருக்கும்.
இருந்திருக்கலாம். ம்.
அது கூட முழுக்கல்லாக இருக்காது, உடச்சிக்கணும் உடச்சி உடச்சிக்கிட்டு இருக்கும்.
ஆஹா. இருக்காது. ம்.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலேயே அவங்க ஒரு அதுக்குன்னு ஒரு அருள் வந்து, அதுக்குன்னு ஒரு புகழ் வந்து, அதுக்குன்னு ஒரு பெருமை வந்து, அதுக்குன்னு ஒரு நேரம் வந்து இவ்வளவு உருவாக்கி இருக்காங்க.
ம். வந்து ஒரு நேரம் வந்து வந்து ஆமா.
இப்ப வந்து 10 ஆண்டு காலமாக இந்த திருவிழா, அதாவது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கட்டி விழா முயற்சியோடு இப்ப 10 ஆண்டு காலமாக இப்ப திருவிழா நடக்கின்றது.
ம். விடாமுயற்சி. ஆஹா.
திருவிழானா பெருத்த திருவிழா.
பரவாயில்ல,
யாரும் ஒரு ஊரே கூடி செய்தாலும் இந்த மாதிரி திருவிழா எங்கேயுமே நடக்காது, செய்ய முடியாது.
செய்ய முடியாது. ஒரு ஊர் கூடி செஞ்சாலும் இந்த மாதிரி செய்ய முடியாது.
ஆமா, ஒருத்தவங்க நடத்துறாங்கன்னா அது இந்த கடவுளுடைய மகிமை தான்.
உண்மைதான் உண்மைதான்.
அது எந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்காங்க, எப்படியாப்பட்ட இடத்துல அமர்ந்திருக்காங்க.
ஏன்னா ஒருத்தர் கை தட்டினா சத்தம் கேட்காது.
ஆமா ஆமா, இதெல்லாம் ஆமா இதெல்லாம் வந்து பார்க்கல ஒரே காடு செடி முள்ளும் முரடும் அது ஓட இது.
10 பேர் கை தட்டினா சத்தம் கேட்கும். ஆஹா.
அப்படி இருக்குள்ள இந்த புளிய மரத்துக்கிட்ட திட்டமான மரமா இருக்குள்ள அது மாதிரி கல்லா இருந்து இப்பொழுது இவ்வளவு புகழோடு பேரோடும் பெருமையோடும் இப்ப எங்க போனாலே இப்ப இந்த முனீஸ்வரன் கோயில் இருக்க வசனாமத்துல அது 12 ஆண்டு 12 ராத்திரி இப்ப திருவிழா நடக்குது அல்லவா, கூத்து நடக்குதா, அது எப்படியாப்பட்ட கோயிலா இருக்கும், எப்படியாப்பட்ட இடமா இருக்கும், அதை போய் பார்த்து ஆகணும் அப்படின்னு.
திருத்த ஓடை. ம். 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 படி. ஆ. ம். இருக்கும். ஆமா. ஆச்சரியப்படக்கூடிய விஷயம்.
ஆமா ஆமா ஆமா. அப்ப நாங்க எங்க கூத்தாட போறோமோ அங்கெல்லாம் கேட்பாங்க, அடுத்தவங்களுக்கு என்ன ஊரு, உங்களுக்கு என்ன ஊரு, உங்களுக்கு என்ன ஊரு அப்படின்னு.
ஆஹா.
இதை மாதிரி எங்க ஊர்ல 12 ராத்திரி ஆடிக்கின்னு இருக்கு.
ஆமா.
ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு சமா ஒரு ஒரு கம்பெனிக்காரங்க ஆடுறாங்க, அவங்கவுங்க சிறப்பாக நடத்துறாங்க, அவங்கவுங்க போட்டி கூத்து மாதிரி.
ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க வந்து நடத்துறாங்க. ஆமா ஆமா.
யாரு நீ இன்னைக்கு நடத்திட்டு போடுவோன்னு இல்ல, திறமை நடத்துறோமா, அடுத்தவங்க வந்தாங்க உயிரை கொடுத்தாவது நம்ம முன்ன வந்தவங்க நல்லா திறமை நடத்திட்டு போட்டாங்க.
நம்ம திறமையா நடத்துறோமா, நாளை வரவங்க திறமையா நடத்துறாங்களா? ஆமா.
நம்ம எப்படியா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து புகழாக நடத்தணும் அப்படின்னு பேரை வாங்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ராத்திரி ஒவ்வொரு ராத்திரி ஒவ்வொரு ராத்திரி முயற்சியாக விடா முயற்சியாக அந்த கேளிக்கை என்ற கூத்து நடந்து கொண்டு வருகின்றது.
ஆமா, நம்ம முடிஞ்சாலும் நம்ம அந்த பேரை வாங்கணும். உண்மைதான்.
அப்படி எல்லாம் இப்படி பேரும் புகழும் பெருமையும் ரொம்ப மதிப்போடு இருக்கக்கூடிய முனீஸ்வரனுடைய பாதத்திற்கும் இது மட்டும் அல்லாது இந்த வருஷம் 12 ராத்திரி, அடுத்த ஆண்டு 5 ராத்திரி, இப்போ தேதி வந்துடுது.
ஆ ம் பார்த்தக்கம். ஆ ஆஹ வந்துடும், வரும் வரும் வரும்.
அப்புறம் அதுக்கு அடுத்த ஆண்டு 18, அந்த 18 முடிந்த பிறகுதான் அப்புறம் திரும்ப ஏதாவது கூத்து குறையும்.
ஆ இருக்கலாம். ஆ குறையும்.
ஆமாம், அடுத்த ஆண்டு 5 ராத்திரி வந்துடுது இப்போ.
ஆஹா.
அப்படி இருக்கக்கூடிய முனீஸ்வரனுடைய பாதத்திற்கும் இந்த முனீஸ்வரனை கும்பிடக்கூடிய ஐயா ராஜேந்திரன் சுவாமி அவருடைய பாதத்திற்கும் இன்னும் என் மீது எல்லாம் அனைத்து பேரும் என் மீது பாசம் புரிந்தவர்கள் தான்.
ஆ ஆ ஐயா அவர்கள் ஆ ஆ பாசபிரதர்கள்.
ஆமா ஆமாம், யாரும் இவங்க தான் அவங்க தான் என்ன ஒத்திர விளைவு அப்படின்னு யாரும் ஒரு வேற்றுமையாக என்ன நினைத்ததில்லை.
ம் ஆ ஆ
எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி எல்லா அனைத்து பேர்களும்
வித்தியாசம் இல்லாமல். ஆ ஆ ஆ
நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை, நம்ம வீட்டில் நம்ம பிள்ளை மாதிரி அப்படி என்று எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லா அனைத்து பேர்களும் நம்ம மீது ஒருத்தவங்க தான் அப்படின்னு கிடையாது.
எப்படி வளர்த்தா எப்படி ஆதரிக்கிறோமோ. ஆமா. ஆஹா.
அத்தனை பேரும் என் மீது பாசம்.
பாகுபாடு இல்லாமல்.
ஆமா, பாகுபாடு இல்லாமல்.
தாங்கள் பிள்ளை எப்படி பார்க்குறாங்களோ அதே போலவே
ஆமா ஆமா ஆமாம், பாசம் பொருந்திய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நமது எனது நாடக ஆசான் கோணப்பட்டு சேர்ந்து சுப்பிரமணிய ஐயாவுடைய பாதத்திற்கும், அது மட்டுமல்லாது வெகைக்கொள்ளையை சேர்ந்த ஐயா ராசகுரு நாடக ஆசிரியர் ஐயாவுடைய பாதத்திற்கும், மட்டுமல்ல ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த பழனி ஆசிரியர் நாடக ஆசிரியர் ஐயாவுடைய பாதத்திற்கும், அது மட்டுமல்லாது இதோ இந்த சமாளித்து நடத்தக்கூடிய மணிகண்டன் தம்பி அவருடைய பாதத்திற்கும்,
அத்தனை உள்ளங்களுக்கும் ஆ ஆ பார்த்தக்கம் அல்லாது ஆ ராஜகுரு ஐயா. ஆ ஆ ஆ பழனி நாடகாசிரியர் ஐயாவுடைய பார்த்தக்கம். ஆ ஆ ஆ ம் ஆ
ஐயா பில்டிங் கான்ட்ராக்டர் நமக்கு வழிகாட்டிய தெய்வம், வழிகாட்டிய தெய்வம் அஞ்சாறு சமாவுக்கு எனக்கும் எங்களுக்கும் 30 லட்ச ரூபா முதல் போட்டு வச்சிருந்தார்.
ஆ வழிகாட்டி தெய்வம். நம்ம ஒரு 5-6 சமாவுக்கு. ஆமா, உங்களுக்கும் கொடுத்துருக்கிறாரா?
எங்களுக்கு 30 லட்ச ரூபா முதல் போட்டு வச்சிருந்தாரு.
ஆ ஆ ஆ ஓ ஆ
அது எங்களுக்கு பொறுக்கல. அதனால நாங்க வேணாம் அப்படின்ட்டு நாங்க வேணான்ட்டு வேற ஒருத்தவங்க கிட்ட போய் வாங்கிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ அல்லாது பெற்ற ஆரூர் ஐயா.
அது மட்டும் இல்லாது அந்த பேரும் புகழும் பெற்ற நம் மீது பாசம் புரிந்தி அன்புக்கு பாத்திரமான ஆரூரியர் ஐயா பிரகாஷ் ஐயா அவருடைய பாதத்திற்கும்,
ம் ஐயா ஆ கிழக்கு வடக்குத்தை சேர்ந்த கான்ட்ராக்டு.
ஆமாம் ஐயா அவர்களுக்கும்,
ம் ம்
மருங்குரை சேர்ந்த ராமகிருஷ்ணன் ஆசிரியர் தாமோதரன் நாடக ஆசிரியர் அவருடைய பாதத்திற்கும், அது மட்டும் அல்லாது ராசாகுப்தை சேர்ந்த
தாமோதரன். ஆ ஆ ஆ அல்லாதே. ஆ கிளி என்று அழைக்க அரிவாசகன்.
ஆமாம் ஐயா அவருடைய பயத்திற்கும், மட்டுமில்ல தனிகாசலம் கோடையடி, ஆமாம் தணிகவேல் தாழம்பட்டு தணிகவேல் தம்பியுடைய பாதத்திற்கும்,
ஆ தணிகவேல் தாழம்பட்டு. ஆ ஆ ஆ ஆ நம்ம கீரமலத்தை சேர்ந்த வாலு பாலு சப்பிரமணியம்.
அது எல்லாரும் சொல்லுது, அது குருவே யாருன்னு கேளாம்.
அருகூர் சேர்ந்த
பாலு சப்பிரமணியம்.
அதான் சொல்றேன். அப்படி தம்பி முத்து முத்து தம்பியுடைய பாதத்துக்கும் மற்றுமுள்ள கீரப்பள்ளத்தை சேர்ந்த
ஆ முத்து. ஆ. ஆ.
ஸ்ரீதர் அண்ணா அவருடைய பாதத்துக்கும், அது மட்டும் அல்லாது எனக்கு வழிகாட்டிய தெய்வமாக இருக்கக்கூடிய கீரப்பள்ளத்து பால் நாடக ஆசிரியர்.
சீதர் சீதர். ஆ. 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 பாலு. ஆ.
நான் முன்னது வீரசிங்கம் குமார் கூத்து நடத்தணும்.
ம். ஆமா.
அப்படி நடத்தக்குள்ள அப்பொழுது என்ன ஒரு வேஷம் ஆடு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆஹா.
நான் ஏதோ ஆடினேன்.
ம்.
அவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்க, கொஞ்சம் நல்லா ஆடினேன்.
ஆ.
அப்புறம் என் கூட வரியான்னு கேட்டாங்க.
ம்.
வரியான்னு கேட்ட உடனே நான் அப்புறம் வரேன் அப்படின்னு, நான் வரணும்னு சொல்ல வரணும்னு சொல்ல வந்து என் வீட்டை பார்த்தாங்க.
ஆ. ஆ.
எப்பா எப்பா நீ கடை வச்சு நல்ல முறையில் இருக்கிற, இந்த தொழில் வேணாம் உனக்கு இரு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்படி இந்த தொழில் வேணான்னாங்க.
ஆ.
அப்புறம் ஒரு நாள் தினம் வீட்டில் இருக்கக்குள்ள அங்கே ராமபுரம் நாடகம் வாங்கிட்டார் முனுசாமி.
ம். ஆ. ஆ.
அப்புறம் ஆள் இல்லாத ஆமாம் ஆமாம், ஆள் இல்லாத காரணத்தால் அப்போ என்னை வந்து இட்டுக்கிட்டு போனாங்க.
அருள்குளத்து முனுசாமி. ஆ. ஆ.
நாங்கள் போய் நடத்துகிறோம், அது சிறப்பாக நடத்தினோம்.
ஆ.
அது பால் தான் முத அவர் பகவானும் நான் பகவானுடைய லட்சுமி ஆடணும்.
ஆஹா. ஆ. ஆ. ஆஹா.
அவர் எதை நல்லது கெட்டது எதை சொல்லி கொடுத்து எனக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டிய ஐயா குருவாக விளங்கப்பட்ட கீரப்பள்ளத்து பாலு பாலசுப்ரமணியன் ஐயாவுடைய பாதத்திற்கும் உள்ள மற்றமுள்ள ஆசிரியர் அனைத்து பேருக்கும் வணக்கம்.
ஆ. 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 பாலசுப்ரமணியன். ம். ம்.
சிறுவன் அடியன் வந்தனும்.
வணக்கம் வணக்கம்.
இப்பொழுது நம்மொழுது பிழைப்பை பார்க்க வேண்டும்.
ஆ. நம்ம வயிறு பிழைக்கணும்.
ஆமா ஆமா.
ஏதோ நம்ம.